ஒரே இரவில் முகப்பரு போக்க எளிய வழிகள் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாளைக்கு நம்ம வெளியே போகிற மாதிரி இருக்கும். திடீர்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முகத்தில் முகப்பரு இருக்கும். அந்த மாதிரி முகப்பருவை எப்படி போக்குறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டூத் பேஸ்ட், எந்த டூத் பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை, எலுமிச்சை மூணு டு நாலு ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்து அந்த டூத் பேஸ்ட் கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சோடா, சோடா எடுத்து அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டூத் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல தேவையெல்லாம் தங்கியிருக்க அந்த பாக்டீரியாலாம் ரிமூவ் பண்ணிடும். அடுத்து எலுமிச்சையில் சிட்ரிக் ஆசிட் இருக்கனால பிம்பிள்ஸ் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து சோடாவில் சோடா பார்த்தீங்கன்னா டெட் செல்லை ரிமூவ் பண்ணிடும். இது மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹியர் பட்ஸ் இருக்கு இல்லைங்க, ஹியர் பட்ஸ் எடுத்து நமக்கு பிம்பிள்ஸ் எங்கே இருக்கோ அந்த இடத்துல மட்டும் ஹியர் பட்ஸால் வைக்கணும். வச்சா போதும். மறுநாள் காலையில் எழுந்திரிக்கிறப்ப அந்த பிம்பிள்ஸ் குறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இது போல் வீடியோ உங்களுக்கு தேவைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.